Sudar நேயர்களுக்கு வணக்கம். நைஜர் நாட்டின் கிராம பகுதியில் ஆயுதமேந்திய கும்பல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் முப்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் பெண்கள், குழந்தைகள் என பலரும் கடத்தி செல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசார் தெரிவித்ததாவது, நைஜரின் போர்கு பகுதியில் அமைந்துள்ள கசுவான் தஜி கிராமத்தில் நேற்று முன்தினம் மாலை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பயங்கர ஆயுதங்களுடன் நுழைந்த கும்பல் கிராமவாசிகள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். பதற்றத்தை தணிப்பதற்காகவும் கடத்திச் சென்றவர்களை மீட்பதற்காகவும் பாதுகாப்பு படையினர் கசுவான் தஜி கிராமத்திற்கு அனுப்பப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனால் போலீசார் வெளியிட்ட இந்த தகவலை கிராம மக்கள் மறுத்துள்ளனர். சம்பவம் இடம்பெற்று மறுநாளாகியும் பாதுகாப்பு படையினர் யாரும் வரவில்லை என்றனர். மேலும் மர்ம நபர்கள் நடத்திய இந்த தாக்குதலில் முப்பத்தேழு பேர் உயிரிழந்தனர். அத்துடன் பெண்கள், குழந்தைகள் என பலர் கடத்தி செல்லப்பட்டிருப்பதால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளதாகவும் கிராமவாசிகள் தெரிவித்துள்ளனர். மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவுடன் எல்லையை பகிரும் அண்டை நாடுதான் நைஜர். வெனிசுலாவை தொடர்ந்து கொலம்பியா அதிபருக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போதைப்பொருள் பயங்கரவாதத்தை வெனிசுலா ஊக்குவிக்கின்றது என்ற அமெரிக்காவின் நீண்ட நாட்கள் குற்றச்சாட்டு அந்நாட்டின் அதிபர் மதுரோவை கைது செய்யும் அளவுக்கு கொண்டு போயிருக்கின்றது. முடிந்தால் என்னை பிடித்து கொண்டு போ என்று ட்ரம்புக்கு நிக்கோலஸ் மதுரோ முறுக்கை காட்ட சொல்லியபடியே கராகஸ் நகருக்குள் புகுந்த அமெரிக்க படைகள் மதுரோ மற்றும் அவரின் மனைவியை அள்ளிக்கொண்டு போயிருக்கின்றது. இந்நிலையில் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா சிறைப்பிடித்ததன் எதிரொலியாக அண்டை நாடான கொலம்பியாவில் உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வெனிசுலாவை தொடர்ந்து மெக்சிகோ, கியூபா, கொலம்பியா ஆகிய நாடுகளுக்கு அமெரிக்கா கடும் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவை கடுமையாக ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அங்கு குறைந்தது மூன்று பெரிய கொக்கைன் தொழிற்சாலைகள் இருக்கின்றன. அவர் கொக்கைன் தயாரிக்கின்றார் எனவும் அதனை அவர் அமெரிக்காவுக்கு அனுப்புகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளனர்.
நைஜீரியாவின் வடகிழக்கு மாநிலமான ஜோப்பில் பயணிகள் படகு கவிழ்ந்து இருபத்தி ஐந்து பேர் பலியான நிலையில் பதினான்கு பேரை காணவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜிகாவா மாநிலத்தில் உள்ள அதியானி கிராமத்திலிருந்து புறப்பட்ட படகு போய் ஜோப் மாநிலத்தில் உள்ள கார்பிக்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. படகில் ஐம்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்துள்ளனர். இதில் குறைந்தது இருபத்தி ஐந்து பயணிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இதுவரை பதினொன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இருபத்து ஐந்து உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. லீக்கேஜ் காரணமாக படகு நீரில் மூழ்கியதாக ஜிகாவா மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து இடம்பெற்ற சனிக்கிழமை மார்க்கெட் நாள் எனவும் அன்றைய தினம் பொருட்களை வாங்கிய பின்னர் சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர் எனவும் ஓட்டுநர் உயிர் பிழைத்திருந்தால் கவனக்குறைவுக்காக அவர் மீது வழக்கு தொடரப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். சிரியாவில் I S பயங்கரவாத குழு ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த இடங்கள் மீது பிரிட்டிஷ் மற்றும் பிரான்ஸ் போன்ற போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. சிரியாவின் ஹோம்ஸ் மாகாணத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பால்மைரா நகருக்கு சற்றே வடக்கு பகுதியில் உள்ள மலைப்பகுதிகளில் சுரங்கங்கள் அமைத்து I S அமைப்பினர் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளனர். சிரியாவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக I S பயங்கரவாத குழுவிற்கு எதிராக இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ், அமெரிக்கா தலைமையிலான கூட்டுப்படையுடன் இணைந்து போரிட்டு வருகின்றது. சிரியாவிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதில் I S ஒழிக்கப்பட்ட போதிலும் I S sleeper செல்கள் அடிக்கடி சிரியா மற்றும் ஈராக்கில் மோசமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தானில் உள்ள பக்துங்வா மாகாணத்தில் இரண்டு வெவ்வேறு இடத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நான்கு போலீசார் கொல்லப்பட்டனர். லக்கி மார்வத் மற்றும் பன்னு மாவட்டங்களில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத மர்ம கும்பல் சரை நௌரங் நகரில் போக்குவரத்து போலீசார் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் மூன்று போலீசார் கொல்லப்பட்டனர். மந்தான் பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒரு போலீசார் கொல்லப்பட்டனர். போலீசார் வீட்டிலிருந்து காவல் நிலையத்தில் ரிப்போர்ட் அளிக்க செல்லும் போது துப்பாக்கி ஏந்திய நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தின் சிட்னி நகரில் போண்டி என்ற இடத்தில் உள்ள கடற்கரை மிக பிரபல்யமானது. அந்த கடற்கரையில் கடந்த மாதம் ஜூதர்கள் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த நிலையில் அப்போது அங்கு வந்து இரண்டு மர்ம நபர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் அப்பாவி பொதுமக்கள் பதினைந்து பேர் பலியாகினர். இதற்கிடையே துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மீது பாய்ந்த துப்பாக்கியை பிடுங்கிய அல் அகமதுக்கு பாராட்டுக்கள் குவிந்தன. ஆஷஸ் தொடரின் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி சிட்னியில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் போண்டி கடற்கரை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி முன்கள பணியாளர்களுக்கு ஆஸ்திரேலியா இங்கிலாந்து வீரர்கள் நன்றி தெரிவித்தனர். தாக்குதல் நடத்தியவர்களிடமிருந்து துப்பாக்கியை பறித்து குண்டடிக்கப்பட்ட அகமது அல் அகமதுவை நேரில் அழைத்து கௌரவிக்கப்பட்டார்.
வெனிசுலாவில் அதன் ஜனாதிபதி அமெரிக்க கொமாண்டோக்களால் கைது செய்யப்பட்ட நடவடிக்கையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது மார் எலோகோவில் உள்ள வதிவிடத்தில் வைத்து நேரடியாக பார்வையிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காட்சிகளை சிறப்பாக அமைக்கப்பட்ட திரைகளில் அவருக்கு காணொலியாக ஒளிபரப்பப்பட்டதாக தெரிகின்றது. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களுடன் நடத்தப்பட்ட இந்த அப்சல்யூட் ரிசோர்ஸ் என்ற குறியீட்டு நடவடிக்கையில் பிடிக்கப்பட்ட வெனிசுலா ஜனாதிபதியும் அவரது துணைவியும் தற்போது நியூயார்க் புரூக்ளினில் உள்ள பெருநகர தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். வெனிசுலாவில் உள்ளூர் நேரப்படி நேற்றைய தினம் அதிகாலை இரண்டு ஒன்று டெல்டா படை கொமாண்டோக்கள் நைட் ஸ்காட்டர்ஸ் எனப்படும் சிறப்பு நடவடிக்கை விமானப்படை பிரிவு உலங்கு வானூர்திகள் மூலம் தலைநகரில் கராகஸில் உள்ள மதுரோவின் வதிவிட வளாகத்தில் தரையிறங்கி இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட போது அதனை ட்ரம்ப் பார்வையிட்டுள்ளார். அமெரிக்க படையினரின் தனது வளாகத்தை சுற்றி வளைத்ததை அறிந்த மதுரோ தனது வதிவிடத்தில் இருந்த உருக்கு கவசங்களை கொண்ட பதுங்கு குழிக்குள் தப்பிச் செல்ல முயன்ற போது குறித்து அந்த முயற்சி அமெரிக்க கொமாண்டோக்களால் முறியடிக்கப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். ட்ரம்ப் இந்த நடவடிக்கைக்கு கிறிஸ்துமஸுக்கு முந்தைய நாட்களில் பச்சை கொடி காட்டிய போதிலும் வானிலை சீராகியதும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் தனது இரவு உணவை முடித்த பின்னர் இந்த நடவடிக்கைக்கு இறுதி அனுமதி வழங்கிய ட்ரம்ப் அதன் பின்னர் இந்த நடவடிக்கையை நேரடியாக பார்த்துள்ளார். வடகொரியா நேற்றைய தினம் புத்தாண்டின் முதல் ஏவுகணை சோதனையை நடத்தியது. பியோங்யாங்கிலிருந்து வடகொரியாவின் கிழக்கு கடற்கரையில் உள்ள பல பகுதிகளை குறிவைத்து பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டதாக தென்கொரிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரியா கடைசியாக நவம்பரில் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை நடத்தியது. வடகொரியாவின் நட்பு நாடுகளில் ஒன்றான வெனிசுலாவின் ஜனாதிபதியை அமெரிக்கா சிறைப்படுத்திய பின்னர் நேற்றைய தினம் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றது. பல தசாப்தங்களாக அமெரிக்காவின் ஆட்சி மாற்ற முயற்சிகளை தடுக்க அதன் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்கள் அவசியம் என்று வடகொரியா வாதிட்டு வருகின்றது. இருப்பினும் தம்மிடம் அத்தகைய ஆட்சி மாற்ற திட்டம் எதுவும் இல்லை என்று அமெரிக்கா கூறியுள்ளது.